Hello friends, welcome to Bismi Samayal. இன்றைக்கி வீடியோவில் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரியான கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இட்லி ஊற்றும் போது பொதுவாகவே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த இட்லி தட்டில் மேலே துணி போட்டு அதுக்கு மேலே மாவு ஊற்றுவாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம துணி போட்டு வேக வைக்கும் போது பார்த்தீங்கன்னா இட்லி வந்து ரொம்ப ஈஸியாகவே எடுக்க வந்துடும். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் கூட காயாமல் இட்லி நல்லா சாஃப்டாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி துணி போடாமல் ஊற்றும் போது இட்லி வந்து நமக்கு அவ்வளோ ஈஸியாக எடுக்க வராது. அது மட்டும் இல்லாமல் அதோட ஓரங்களும் ரொம்ப காஞ்சி போன மாதிரி இருக்கும். ஸோ இப்போ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இட்லி வந்து தட்டில் கொஞ்சம் கூட ஒட்டவே ஒட்டாது. அதே மாதிரி அதோட ஓரங்களும் காயாமல் இருக்கும். எப்போவுமே தண்ணி வந்து இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா தான் இட்லி தட்டை உள்ளே வைக்கணும். தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வச்சுட்டிங்கன்னா இட்லி வந்து கல் மாதிரி ஆயிரும். இட்லி வந்து நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இந்த தட்டை அப்படியே எடுத்து இதோட சூடு ஆறுறதுக்கு முன்னாடியே இந்த தட்டோட பின்பக்கமாக இதை அப்படியே டேப் வாட்டரில் காட்டிருங்க. ரொம்ப நேரத்துக்கு இல்லை, ஒரு அஞ்சாறு செகண்ட்க்கு மட்டும் காட்டினாலே போதும். இந்த மாதிரி செய்யும்போது இட்லி வந்து ரொம்ப ஈஸியாகவே தட்டுலேருந்து பிரிஞ்சு வந்துடும். இதோட ஓரங்களை லைட்டாக எடுத்து விட்டுட்டு நீங்கள் கையால் எடுத்தாலே எவ்வளோ ஈஸியாக வருது பாருங்க. தட்டில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. இல்லை நீங்கள் வந்து கரண்டி வச்சு எடுக்கிறதா இருந்தாலும் இதோட ஓரத்தில் மட்டும் லைட்டாக எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா எடுக்கலாம். எவ்வளோ ஈஸியாக வருது பாருங்க. தட்டில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இந்த மாதிரி செய்யும்போது இட்லியோட ஓரமும் காயாமல் உங்களுக்கு நல்லா சாஃப்டாகவே இருக்கும். ஸோ நிறைய பேர் வந்து இதை கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நிறைய பேர் வந்து இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. நம்ம வீட்டில் தேன் பாட்டிலிருந்து தேனெல்லாம் நம்ம வந்து எடுக்கும்போது ஒரு ஸ்பூன் வச்சு எடுப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நம்ம ஸ்பூன் வச்சு எடுக்கும்போது நம்ம எடுக்கிற பாதி தேன் அப்படியே ஸ்பூன்லேயே ஒட்டிக்கும், ஃபுல்லாக நமக்கு வந்து வராது. இப்போ நம்ம ஏதாவது ஒரு கேக் ரெசிபியெல்லாம் பண்ண போகிறோன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்க்கணும்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ நம்ம எடுக்கும்போது பாதி தேன் வந்து அப்படியே ஸ்பூன்லேயே ஒட்டிக்கும். ஸோ நம்ம வந்து கரெக்டான மெஷர்மெண்ட்டில் தான் சேர்த்துருக்கோமான்றதே தெரியாது. ஸோ இனி வந்து நீங்கள் தேன் எடுக்க போகிற ஸ்பூனில் ஒரே ஒரு ட்ராப் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. இந்த எண்ணெயை ஸ்பூன் ஃபுல்லாகவே நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ இந்த ஸ்பூனில் நீங்கள் எடுக்கும்போது தேன் வந்து ஸ்பூனில் கொஞ்சம் கூட ஒட்டவே ஒட்டாது. நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வருதுன்னு. ஒரு ட்ராப் கூட உங்களுக்கு ஸ்பூனில் ஒட்டவே ஒட்டாது. இதில் நம்ம தேன் எடுத்த தடமே தெரியாது, அந்த அளவுக்கு ஸ்பூன் வந்து கிளியராக இருக்கும். ஸோ இனி வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தேனும் ஒரு சொட்டு கூட உங்களுக்கு வேஸ்டே ஆகாது. அதே மாதிரி நமக்கு தேவையான அளவில் கரெக்டாக எடுத்த மாதிரியும் ஆயிடுச்சு.
ஸோ இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இட்லி தோசைக்கெல்லாம் நம்ம சட்னி அரைக்கணும்னா பெரும்பாலும் தேங்காய் சட்னியோ தக்காளி சட்னியோ தான் அரைப்போம். பெரும்பாலான சட்னிக்கு நமக்கு வந்து தேங்காய் தேவைப்படும். ஆனால் நம்மக்கிட்ட தேங்காவோ தக்காளியோ இல்லாத சமயத்தில் ஒரு சூப்பரான சட்னி நீங்கள் ரெடி பண்ணணும்னா இப்போ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதோட டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இங்கே ஒரு பேனில் நான் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணிக்கிறேன். இதில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை உள்ளே சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். இது கூடவே காரத்துக்காக நான் ரெண்டு பச்சை மிளகாயை உடச்சி சேர்த்துருக்கேன். காரம் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுறலாம். ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு இதில் நம்ம வந்து பொட்டுக்கடலை தான் சேர்க்க போகிறோம். ஒரு கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துடலாம். அரைக்கும் போது நீங்கள் வந்து தண்ணி சேர்த்தே அரைச்சிக்கலாம். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு அரைச்சதுக்கப்புறமா இதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்து இந்த சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம வந்து தாளிப்பு ரெடி பண்ண போகிறோம். இந்த தாளிப்பு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த சட்னிக்கு வேறு லெவல் டேஸ்ட் கொடுக்க போகிறது. ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு சூடானதுக்கப்புறமா கடுகு சேர்த்து பொரிய விட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, அப்புறம் கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண வெங்காயம். சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இல்லாதவங்க பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பாதி வெங்காயம் சேர்த்தா போதும், ரொம்ப சேர்க்க வேண்டாம். இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். இதுதான் சட்னிக்கு வந்து நல்ல ஒரு சூப்பரான ஃப்ளேவர் கொடுக்கும். வெங்காயம் வந்து லைட்டாக கோல்டன் ப்ரௌனாக மாறும் பார்த்தீங்களா? அந்த டைமில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை சட்னியில் சேர்த்துருங்க. நல்லா கலந்து விட்டுட்டிங்கன்னா சூப்பரான சட்னி ரெடி ஆயிடுச்சு. தேங்காவே சேர்க்காம அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டில் நம்ம சட்னி ரெடி பண்ணியாச்சு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இங்கே நான் வந்து மருந்து பாட்டில் தான் எடுத்திருக்கேன். எல்லா மருந்து பாட்டிலையுமே பின்னாடி வந்து இதோட ப்ரொடக்ஷன் டேட்டும் எக்ஸ்பைரி டேட்டும் கொடுத்துருப்பாங்க. இதோட எக்ஸ்பைரி டேட் முடிகிறதுக்குள்ளே நம்ம வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் பெரியவங்க வயசானவங்களுக்கெல்லாம் கண் பார்வை வந்து கொஞ்சம் மங்கலாக இருக்கும். ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி குட்டி எழுத்துக்களை கூர்ந்து படிக்க முடியாது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதுக்கு வந்து ஒரு ஈஸியான ஐடியா இருக்குது. எல்லார்கிட்டையுமே கண்டிப்பாக மொபைல் ஃபோன் இருக்கும் இல்லையா? ஸோ அதை தான் நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். கேமராவை ஆன் பண்ணி எதை உங்களுக்கு படிக்கணுமோ அதை ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஃபோட்டோவில் நீங்கள் வந்து ஜூம் பண்ணி பார்த்துக்கலாம். எழுத்துக்கள் எல்லாமே நல்லா பெருசு பெருசாக தெரியும். எவ்வளோ குட்டியான எழுத்துக்களாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்துட்டு நம்ம ஜூம் பண்ணி பார்த்தோன்னா நல்லா பெருசாகவே தெரியும், ஈஸியாக படிக்க முடியும். உங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்க எல்லாருக்குமே இந்த டிப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களுக்கும் நீங்கள் வந்து சொல்லிக் கொடுங்க.
இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிஸ்கெட் பேக்கெட் எல்லாம் ஓப்பன் பண்ணி சாப்பிட்டுட்டு மீதி இருக்கிற பிஸ்கெட்டை கரெக்டான மெத்தடில் ஸ்டோர் பண்ணாமல் நம்ம அப்படியே பேக்கெட்டோட விட்டுட்டோம்னா இந்த பிஸ்கெட் வந்து அடுத்த தடவை சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. மேலே இருக்கிற ஒரு நாலஞ்சு பிஸ்கெட் பார்த்திங்கன்னா அப்படியே நமுத்து போன மாதிரி இருக்கும். இதை வந்து குட்டீஸ் கிட்ட கொடுத்தா கூட சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த பிஸ்கெட் எல்லாமே நமக்கு வந்து வேஸ்ட் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கிற நமுத்து போன பிஸ்கெட்டை நல்ல கிறிஸ்பியாக இப்போ தான் பாக்கெட்லேருந்து ஓப்பன் பண்ணால் ஃப்ரெஷ்ஷான பிஸ்கெட் மாதிரி எப்படி மாற்றுறதுன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் குழம்பு, பால் ஏதாவது இந்த மாதிரி பாத்திரத்தில் நல்லா சூடாக காய்ச்சி வச்சுருப்போம். ஸோ இதோட மூடியும் பார்த்திங்கன்னா நல்ல சூடாக இருக்கும். இந்த மூடி மேலே நமுத்து போன பிஸ்கெட் எல்லாத்தையும் வச்சிடலாம். பிஸ்கெட் வந்து லைட்டாக சூடானதுக்கப்புறமா நம்ம வந்து இன்னொரு பக்கமும் திருப்பி விட்டுறலாம். இந்த சூடெல்லாம் ஆறுனதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பிஸ்கெட் வந்து நல்லா கிறிஸ்பியாக வந்துடும். இப்போ தான் நம்ம பாக்கெட்லேருந்து ஓப்பன் பண்ண நல்லா ஃப்ரெஷ்ஷான பிஸ்கெட் மாதிரியே இருக்கும். எப்போவுமே பிஸ்கெட் பாக்கெட் வந்து ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா மீதி இருக்கிற பிஸ்கெட்டை அப்படியே பாக்கெட்லேயே விட்டுறாதீங்க. இந்த மாதிரி நல்ல ஒரு ஏர்டைட்டான டப்பாவில் போட்டுட்டு கூடவே கொஞ்சமாக சுகரும் போட்டு வச்சிட்டிங்கன்னா பிஸ்கெட் வந்து நமத்து போகாது, எப்போவுமே நல்ல கிறிஸ்பியாகவே இருக்கும். இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்மள நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வேக வைக்கும் போது இதை வந்து முழுசாக போட மாட்டோம், ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டு தான் வேக வைப்போம். ஏன்னா நம்ம வந்து கட் பண்ணி போட்டால் தான் உருளைக்கிழங்கு சீக்கிரமாக வெந்து வரும்னு நினைப்போம். அந்த மாதிரி கட் பண்ணி போட்டு வேக வைக்கிற உருளைக்கிழங்குல பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. உருளைக்கிழங்கு வந்து ஒரு மாதிரி தண்ணி கோத்த மாதிரி இருக்கும். ஸோ எப்போவுமே உருளைக்கிழங்கு வந்து இந்த மாதிரி முழுசாகவே போட்டு வேக வைங்க. இந்த உருளைக்கிழங்கு சீக்கிரமாக வெந்து வர்றதுக்காக கூடவே நம்ம வந்து கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி உப்பு சேர்த்து வேக வைக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த உருளைக்கிழங்குல நமக்கு வந்து வெடிப்பு வராது. ஸோ இதோட தோலும் நமக்கு வந்து ஈஸியாக உரிக்க வரும். இப்போ இதை வந்து நான் வேக வச்சு எடுத்துட்டேன். ஆனாலும் கிழங்கு வந்து கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. இதை நான் உரிச்சு காட்டுறேன் பாருங்கள். இப்போ நான் இதை உரிச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக உரிக்க வருதுன்னு. இதில் கிழங்கு கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை, தோல் மட்டும் அவ்வளோ க்ளீனாக வந்திருக்கு. இந்த டிப்பை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் ஏதாவது பொரிக்கும் போதோ இல்லை தாளிக்கும் போதோ பாத்திரத்தில் இருக்கிற தண்ணி வந்து காயறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து தெரியாமல் எண்ணெய் ஊற்றிடுவோம். அப்படி இல்லைன்னா சில சமயத்தில் நல்ல சூடான எண்ணெயில் தெரியாமல் தண்ணியெல்லாம் தெரிச்சிரும். அந்த மாதிரி டைம்லலாம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து நல்லா சட சடன்னு தெறிக்க ஆரம்பிச்சிரும். இதை வந்து நம்மளால் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அடுப்பு சுற்றி இருக்கிற இடம் ஃபுல்லாகவே தெரித்து ஸ்பாயில் பண்ணிடும். ஸோ இந்த மாதிரி டைமில் எண்ணெய் தெறிக்காமல் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கொஞ்சமாக புளி எடுத்து நீங்கள் எண்ணெயில் போட்டுட்டிங்கன்னா எண்ணெய் தெறிக்கிறது வந்து ஸ்டாப் ஆகிடும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து புளியை எண்ணெயிலேருந்து தனியாக எடுத்துடலாம். இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் நிறைய லெமன் எல்லாம் வாங்கிட்டோன்னா இதை வந்து ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். லெமன் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு நமக்கு நிறைய மெத்தட் இருக்குது. அதுலேருந்து ஒரு மெத்தட் நான் இன்றைக்கி சொல்கிறேன். லெமனை வந்து நம்ம அப்படியே ஃப்ரிட்ஜில் போட்டு வச்சுட்டோம்னா இதோட தோல் வந்து நல்லா காஞ்சு ஒரு மாதிரி சுருங்கி போயிடும். ஸோ லெமனோட தோல் காஞ்சிருச்சுன்னா நமக்கு அதில் அந்த அளவுக்கு ஜூஸ் கிடைக்காது. ஸோ என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் எடுத்திருக்கேன். எந்த எண்ணெய் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். எண்ணெயை கொஞ்சமாக எடுத்துட்டு இந்த மாதிரி லெமன் ஃபுல்லாகவே நல்லா தடவி விட்டுருங்க. இந்த மாதிரி எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம லெமனை ஸ்டோர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இதோட தோல் வந்து நமக்கு சீக்கிரமாக காஞ்சி போகாது. ஸோ தோல் காஞ்சி போகாமல் இருந்தாலே நமக்கு லெமன் வந்து ரொம்ப நாளைக்கு வரும். எல்லா லெமன்லேயுமே இதே மாதிரி எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு மூடி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. டப்பா வந்து நமக்கு ஏர்டைட்டாக இருக்கணுன்ற அவசியம் இல்லை, சாதாரண டப்பாவாக இருந்தாலே போதும். இந்த டப்பாவை நம்ம அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னா லெமன் வந்து ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயுமே இதே மாதிரி pressurecooker இருக்கும். ஆனால் இந்த குக்கர் எல்லாம் கொஞ்சம் நாள் ஆகிட்டாலே போதும், இதோட கைப்பிடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா லூஸ் ஆகிட்டே இருக்கும். இதை வந்து நம்ம எவ்வளோ தான் ஸ்க்ரூ டிரைவர் போட்டு டைட் பண்ணாலும் சரி, ஒரு லெவலுக்கு மேலே இதை வந்து டைட் பண்ணவும் முடியாது. இது வந்து அடிக்கடி கலண்டு வந்துட்டே தான் இருக்கும். இது வந்து ப்ரெஷர் குக்கருக்கு மட்டும் இல்லை, மற்ற பாத்திரத்தோட கைப்பிடி லூஸாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு எந்த இடத்துல நட்டு லூஸ் ஆகிட்டே வந்தாலும் சரி, இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து டைட் பண்ணிக்கலாம். ஒரு தடவை டைட் பண்ணால் போதும், திருப்பி வந்து இது கலண்டு வரவே வராது. இப்போ இந்த குக்கரோட கைப்பிடியை நம்ம தனியாக கலட்டி எடுத்துடலாம். இதை சரி பண்ணுறதுக்காக நம்ம வந்து கடையிலேருந்து புதுசாக வேறு எந்த பொருளும் வாங்க வேண்டியதில்லை. நம்ம வீட்டில் எப்போவுமே இருக்கிற பொருளை வச்சு தான் நம்ம வந்து சரி பண்ண போகிறோம். நட்டை மட்டும் நான் தனியாக எடுத்துட்டேன். இப்போது நம்ம வீட்டில் துணி தைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற நூலை வந்து நம்ம எடுத்துக்கலாம். நான் வந்து தேவையான அளவுக்கு நூல் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது இந்த நூலை வந்து நம்ம நட்டில் ஃபுல்லாக சுற்றிக்கலாம். ரொம்ப தடிமனாக சுற்றக்கூடாது, லைட்டாக சுற்றினா போதும். நம்ம வந்து ரொம்ப தடிமனாக சுற்றிட்டோன்னா இதை வந்து நம்ம குக்கரில் விட்டு டைட் பண்ணும்போது இது உள்ளக்க போகாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ வந்து லைட்டாக சுற்றிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா சுற்றியாச்சு. இதை வந்து நம்ம குக்கரில் விட்டு டைட் பண்ணிக்கலாம். நீங்கள் மாட்டும் போதே தெரியும் நட்டு வந்து நல்லா டைட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுட்டிங்கன்னா இதுக்கப்புறமா குக்கரோட ஹேண்டில் வந்து லூஸ் ஆகிட்டு வராது. இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் ஆனியன் பஜ்ஜியெல்லாம் செஞ்சோன்னா இதுக்கு வெங்காயம் கட் பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். பஜ்ஜிக்கு ஆனியன் கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்ல மெல்லிசாவும் இருக்கணும், அதே சமயம் வெங்காயம் தனித்தனியாக பிரிஞ்சு போகாமலும் இருக்கணும். இந்த மாதிரி கட் பண்ணுறதுக்கு நிறைய பேருக்கு வந்து வராது. ஸோ இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சூப்பரான மெத்தடில் ஆனியன் வந்து பஜ்ஜிக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக எப்படி கட் பண்ணணுங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கத்தி வந்து நல்ல ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. கத்தி நல்ல ஷார்ப்பாக இருந்தால் தான் நம்ம வெங்காயத்தை வந்து நல்ல மெல்லிசாக கட் பண்ண முடியும். அடுத்தது பார்த்திங்கன்னா வெங்காயத்தோட தோலை உரிக்க வேண்டாம். வெங்காயத்தோட தோலை உரிக்காமல் அப்படியே வச்சுட்டு நம்ம வந்து கட் பண்ணலாம். இந்த மாதிரி வெங்காயத்தை நம்ம தோலோடய வச்சுட்டு கட் பண்ணும்போது வெங்காயம் வந்து நமக்கு தனித்தனியாக பிரியாது. நம்ம ஸ்லைஸ் ஸ்லைஸாக நல்லா கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தோலை உரிச்சிக்கலாம்.
பாருங்கள் எவ்வளோ மெல்லிசான ஸ்லைஸாக வந்திருக்குன்னு. எல்லாத்தையுமே நான் இதே மாதிரி தான் கட் பண்ணியிருக்கேன். எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போது இதில் வந்து நம்ம பஜ்ஜி போட்டோன்னா ரொம்ப சூப்பராக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு எப்போவுமே பூண்டு உரிக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். அதுலேயும் ரொம்ப குட்டி குட்டி பூண்டாக இருந்ததுன்னா அதை உரிக்கிறது ரொம்பவே கஷ்டம். பூண்டோட தோலை ஈஸியாக உரிக்கிறதுக்கு நிறைய மெத்தட் இருக்குது. இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவில் நான் ஈஸியாக பூண்டோட தோலை எப்படி உரிக்கிறதுன்னு சொல்லியிருந்தேன். இப்போ நான் சொல்லக்கூடியது வந்து இன்னொரு மெத்தட். இந்த மெத்தட் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போது இந்த பூண்டு பல்ல இருக்க இந்த முனையை மட்டும் நம்ம லைட்டாக கட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. இங்கே ஒரு பவுலில் நான் வந்து கொஞ்சமாக தண்ணி எடுத்திருக்கேன். இந்த தண்ணியில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பூண்டை ஃபுல்லாக போட்டுடலாம். இதை வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே ஊற விட்டுருங்க. இது வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம உரிக்கலாம். நம்ம கட் பண்ண தலைப்பகுதியிலேருந்து லைட்டாக உரிச்சு விட்டிங்கனாலே போதும், இந்த தோல் ஃபுல்லாகவே ரொம்ப ஈஸியாக கலண்டு வந்துடும். நான் உரிச்சு காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வருதுன்னு. இதே மெத்தடில் நீங்கள் எவ்வளோ பூண்டு வேணாலும் உரிக்கலாம். நமக்கு ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம எப்போவுமே நெகம் வெட்டும்போது பார்த்திங்கன்னா பெரியவங்களுக்காக இருந்தாலும் சரி, சின்ன பிள்ளைங்களுக்காக இருந்தாலும் சரி, நெகம் வெட்டும்போது நம்ம எவ்வளோ தான் ஸ்லோவாக வெட்டினாலும் சரி, அந்த நெகம் வந்து எல்லா பக்கமும் தெரிக்கும். ஸோ கீழே ஃபுல்லாக நெகம் சிந்தி கிடக்கும். அதை வந்து நம்ம மறுபடியும் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கணும். ஸோ இந்த மாதிரி நெகம் வந்து எல்லா பக்கமும் தெரிச்சு விழாமல் நெயில் கட்டருக்கு உள்ளேயே இருக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா இருக்குது. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செல்லோ டேப் இருக்கும்ல, இதை எடுத்துக்கோங்க. இதில் இருந்து நம்ம கொஞ்சமாக கட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த செல்லோ டேப்பை நெயில் கட்டரோட இந்த இடத்துல நல்லா ஒட்டிருங்க. நெயில் கட்டரோட எல்லா கேப்புமே நல்லா மூடி இருக்கணும், அந்த அளவுக்கு ஒட்டிக்கோங்க. ஸோ இப்போ வந்து நம்ம நெயில் கட் பண்ணோன்னா நெகம் வந்து வெளியில் தெரிக்காது, எல்லாமே இந்த நெயில் கட்டருக்குள்ளேயே தான் இருக்கும். நெயில் கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த செல்லோ டேப்பை மட்டும் எடுத்து டஸ்ட்பினில் போட்டால் போதும், நம்ம வேலை வந்து ஈஸியாக முடிஞ்சிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்கிறத கீழே இருக்க கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல்ங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணுங்கள். Thank you.